தம்பி, உங்ககிட்ட பேசிக்கிட்டா வர தம்பி, குழம்பு சுண்டி போச்சு தம்பி, இதை இறக்க போறேன் தம்பி.
ஆ, இறக்கு, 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 சீக்கிரம் இறக்கு.
ம்.
செனையா?
ஆ, மீன் செனை அது.
ஓ, வறுத்த மீன் இது.
ஆ, மீன் செனை.
இது வந்து குழம்பு மீன், இது வறுத்த மீன்.
ஆமா, இது வறுத்த மீன்.
ஆயா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு மீன் குழம்பு தம்பி.
மீன் குழம்பா?
ஆ.
என்ன இது கொதிக்குது?
ஆ, அதான் மீன் குழம்பு, பெரிய மீன்.
பெரிய மீனா?
ஆ, அப்புறம் தலை இதான்.
ஆ, மீன் தலையா?
ஆமா, மீன் குழம்பு, மீன் தலை இது.
மீன் தலை திருப்பு, எப்படி இருக்கு பார்க்கலாம். ஆ, பெரிய மீனா இருக்கும் இருக்கு.
அது பெரிய மீன் தான் தம்பி.
ஆ, இவ்வளவு பெரிய மீன்.
ஆ, இதோ பாரு தலை. எம்மா பெருசு இருக்கு பாத்தியா தம்பி? ஆ. இன்னைக்கு வந்து வித்துது மீன்.
ஆ.
அதை வாங்கி, அதை அரிஞ்சு, அதை குழம்பு வைக்கிறேன் தம்பி.
என்ன மீன் அது?
அதான் கெண்டை மீன்.
கெண்டை மீன்.
கெண்டை மீன்.
மீனோட மண்டை இவ்வளவு பெருசு இருக்கு.
ஆ, மீன் நல்லா அம்மா மகளாக இருந்தது தம்பி. இதே இருக்கு பாரு தம்பி, அதில் வறுத்த மீன்.
ஆ.
வறுத்த மீன்.
பின்னாடி என்ன இது இருக்கு?
அது வந்து, அது செனா தம்பி.
செனையா?
ஆ, மீன் செனா அது.
ஓ, வறுத்த மீன் இது.
ஆ, மீன் செனா.
இது வந்து குழம்பு மீன், இது வறுத்த மீன்.
ஆமா, இது வறுத்த மீன்.
இதுல வந்து என்ன இருக்கு?
இதுல வந்து அரிசி வச்சிருக்கேன் தம்பி, ஒலை வைக்க.
ஓ, ஒலை வைக்க.
ஆ, ஒலை வச்சு சோறு ஆக்க போறேன் தம்பி.
சாப்பாடு ஆக்க போறியா?
ம், சாப்பாடு ஆக்கணும்.
சாப்பாடு ஆக்கி குழம்புலாம் ரெடியா இருக்கு எல்லாமே.
ஆமா, நீங்க வாங்க தம்பி, சாப்பிடலாம்.
குழம்பு வச்சா நீ சாப்பிட வேண்டியதான்.
ஆ, சாப்பிட வேண்டியதான். குழம்பு வச்சாச்சு தம்பி.
வச்சாச்சு.
ஆ, அதை சோறாக்கி சாப்பிட வேண்டியதான்.
இன்னைக்கு முறையான அப்ப இன்னைக்கு வேட்டை இருக்கியா?
இன்னைக்கு முறையான சாப்பாடு தான். மீன் மண்டை நல்லா பெரிய மண்டை. அதால இன்னைக்கு நான் அரும்பு கொல்லிக்கு போகல தம்பி. இந்த பசங்கெல்லாம் வருவோம், சரி சாப்பிட்டோன்னுட்டு அதை வாங்கி குழம்பு வச்சேன் தம்பி.
சரி.
பசங்க தான் கொடுத்தது தம்பி காசு. ஏன் குழம்பு வைக்காத கிடக்கா?
ஆ.
இந்தாயா மீன் வந்தா வித்தா வந்ததுன்னா வாங்கி குழம்பு வையாயான்னுதுவா. அதான் வாங்கி குழம்பு வைக்கிறேன் தம்பி.
சரி.
இந்த குழம்பு இறக்கிற போறேன் தம்பி.
ஐயா, என்ன ஐயா, அடுப்பு புகை அடிக்குது?
இப்போ அமிஞ்சு போச்சு தம்பி. இது இப்போ ஊதுனா தான் தம்பி அது பிடிக்கும்.
ஊதுறதுக்கு என்ன கையில ஏதோ வச்சிருக்க பைப்பு?
ஊதாங்குழி.
இதான் ஊதாங்குழியா?
ஆ, ஊதாங்குழி தம்பி.
ஊது எரியுதா பக்கம்? ஓ, புகை எப்படி அடிக்குது மூஞ்சில?
ஆ, மூஞ்சில தான் தம்பி அடிக்குது. வெய்ய நாள்ல என்ன தம்பி செய்யறது? தம்பி, உங்ககிட்ட பேசிக்கிட்டா வர தம்பி, குழம்பு சுண்டி போச்சு தம்பி, இதை இறக்க போறேன் தம்பி.
ஆ, இறக்கு, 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 சீக்கிரம் இறக்கு.
ம், வர தம்பி. இறக்கியாச்சு தம்பி.
இறக்கியாச்சாயா?
ஆ, இப்போ மூடிட்டு ஒலை வைக்க போறேன் தம்பி.
ஒலை வைக்க வேண்டியதானா?
ஆமா, ஆமா தம்பி.
ஐயா, என்ன இது ஐயா, அது கிண்ணத்துல?
அது மீன் தம்பி.
மீன்.
அது செத்த சுட வைக்க போறேன் தம்பி.
அதுலையா?
ஆ, அந்த நெருப்புல வச்சு செத்த சுட வச்சா நான் சூப்பரா நல்லா இருக்கும் தம்பி. குழம்பு வறுத்த அந்த மீனை சுட வைக்கணும் தம்பி.
வறுத்த மீன் சுட வைக்கணுமா?
ஆமா, சுட வச்சு தான் சாப்பிடலாம்.
சுட வச்சா நல்லா இருக்குமா?
ஆ, சுட வச்சா நல்லா இருக்கும் தம்பி.
என்ன அதுவும் புகை அடிக்குது?
அடுப்பு அதை எடுத்துட்டு இப்போ ஒலை வைக்கணும் தம்பி.
சரி, சரி, ஒலை வை.
இதை எடுக்க போறேன் தம்பி அதை.
எடுத்தாச்சு தம்பி. இந்த ஒலை வைக்கிறேன் தம்பி. இப்போ வெறும் வச்சு இப்போ ஏற்படணும் தம்பி.
ஏற்பட்டா சாப்பாடு ரெடி ஆயிடும்.
ஆமாம்.
அரிசி போட்டா?
அரிசி போட்டா உடனே சாப்பாடு. நீ செத்த நாள் இருங்க தம்பி. இந்த அடுப்பில் வெறும் வைக்கிறேன். இந்த சாப்பாடு ஆக்கி சாப்பாடு சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம் தம்பி.
சரி, அப்ப நாங்க இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டு போவோம்.
ஆமாம், சாப்பிட்டு போகலாம். இருங்க தம்பி, செத்த நாள், செத்த நாள் இருங்க தம்பி. இந்த அடுப்பு பிடிச்சி எரியும். எரிஞ்சதும் சோறு அரிசி போட்டுருவோம். சோறு சாதம் வந்துடும். வந்ததும் சாப்பிட்டுட்டு போகலாம் தம்பி.
புகை இப்படி அடிச்சுட்டே ஐயா, ஊது ஐயா, ஊதாங்கல் எடுத்து ஊதுங்க ஐயா.
ஊதி தான் தம்பி விடணும். வெறும் வச்சு தான் தம்பி ஊதணும்.
ஊதுமா? ஆயா.
ஏப்பா.
சூப்பரா இருக்குது ஐயா, அடுப்பு ஊதாங்கல்ல வச்சு ஊதுனதுக்கு அப்புறம் சூப்பரா எரியுது அடுப்பு.
நெருப்பு இருந்துட்டா மட்டும் அடுப்பு எரியாது தம்பி. அதுல வெறும் வச்சு பிடிக்கலன்னா ஊதாங்குழி எடுத்து ஊதுனோம்னா பிடிச்சி இதாக எரியும் தம்பி.
சூப்பரா எரியும்.
ஆமாம். இந்த அரிசியில் தண்ணி ஊற்றுறோம் தம்பி. அரிசி தண்ணி ஊற்றி கிளஞ்சி போடணும் தம்பி.
சரி ஐயா. ஐயா, எப்ப ஐயா சாப்பாடு சாப்பிடலாம்?
இந்த சாப்பாடு இந்த அரிசி போட போகிறோம்பா. இந்த அரிசி போட்டுட்டு சாப்பாடு ஆக்கி சாப்பிட வேண்டியதுதான் தம்பி. கையை சுடுது ஆயி. சரி தம்பி, இந்த சாதம் வந்து போச்சு. இதை வடித்து வடிக்க போகிறேன் தம்பி. வடித்து சாப்பிட வேண்டியதுதான் தம்பி. சாப்பிட்டு போகலாம் தம்பி. இருங்க தம்பி, செத்த நாழி இதை வடிக்கிறேன். கை சுடுது தம்பி.
வெந்துச்சா சோறு?
சோறு வந்துருச்சு தம்பி. தம்பி, தம்பி.
சொல்லுங்க.
ஆயா வீடியோ டெய்லி மறக்காத பாருங்க தம்பி. ஃபாலோ பண்ணுங்க தம்பி. டாட்டா, பாய் பாய். ஆயா வீடியோ மறக்காத பாருங்க தம்பி. டெய்லியும் பாருங்க தம்பி ஆயா வீடியோ.
ஐயா, இப்ப அந்த கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அது குடிக்கலாமா நம்ம?
அதை உப்பு போட்டு, நம்ம ஆற்றி உப்பு போட்டு டீ குடிக்கிற மாதிரி குடிக்கலாம் தம்பி. அது ரொம்ப உடம்புக்கு சத்து தான் தம்பி. சோத்துல வேகிற சத்து பூரா அதில் தான் தம்பி இருக்கு. அதை நம்ம குடிக்கலாம். ஆயா வீடியோ டெய்லி பாருங்க தம்பி. சரி, ஃபாலோ பண்ணுங்க தம்பி. சரிதானா? சரியா பசங்களா? ஃபாலோ பண்ணுங்க பசங்களா. சரியா? பாய்.
எல்லாம் தண்ணி இறங்கிட்டா சுத்தமா?
எல்லாம் இறங்கிட்டு தம்பி. இன்னும் கொஞ்சம் இருக்கு தம்பி. அதில் தண்ணி ஏதாவது பாரு, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு பாரு. சாய்ச்சி இப்படி சாய்ச்சா தான் தம்பி தண்ணி உள்ளே இருக்க தண்ணிலாம் அதில் வரும் தம்பி. குண்டான்ல இதில் வருது பாரு. பசங்களா, இங்கே பாரு, சோறு வந்துட்டு பசங்களா. சூப்பராக வந்துட்டு பாரு பசங்களா. டெய்லி இதுமாரி பார்க்குறீங்களா? வீடியோ பாருங்க பசங்களா. ஆயா வீடியோ பாருங்க பசங்களா. பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க பசங்களா. சரியா?